உரிமை பார்த்தாயா?
சுவாமி, என்ன இது?
இனிமேல் நமக்கு வருங்காலம் நற்காலம் தான்.
சுவாமி, பிழைத்துவாரத்திற்கு காவல் இருக்கிறேன் என்று சென்றீர்கள்.
ஆமா,
ஆனால் வரும்பொழுது
அண்ணன் இறந்து விட்டார்.
என்னது, மாமா இருந்து விட்டாரா?
ஆமா, அண்ணன் செத்து போயிட்டான்.
மாமா
அழாத அழாத, வாங்க. இனிமேல் நாட்டுக்கு நான் தான் ராஜா, நீ ராணி. பட்டத்து ராணியாக என் பக்கத்தில் அமர்ந்து பவனி வரப்போகிறாய்.
ஆகட்டுங்க,
அந்த கண்கொள்ளா காட்சி நாட்டு மக்கள் அனைவரும் பார்த்து கொண்டே இருக்க போகிறார்கள்.
பார்க்க வேண்டும்.
ஆமா, உரிமை எப்படி பார்த்து கொண்டு செல்லணும் தெரியுமா?
சரிதாங்க, சொல்லுங்க.
ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, பேசாத காலம் எண்ணமெல்லாம் வா வா என்று நான் காண.
என்ன இது? மாதங்கள் 28 மாதங்கள் உண்டோடி விட்டது. மாயை கொண்டு குவித்து விட்டோம். என் நாட்டிற்கு செல்ல வேண்டும். ஆஹா, பிளத்தாற்றின் வாயிற்படியில் என் தம்பியை காவலை சரி. என் தம்பி எத்தகைய துன்பப்படுறானோ என்னவோ. ஆகையா இப்போதே சென்று தம்பியை பார்க்கணும் வரேன்.
ரோஜா அழகு ரோஜா, இதழ் காணும் இதழ் பேசும் எங்களோ இசைராகம் புது பண்பான ஆடல்.
ஆஹா, எங்கு பார்த்தாலும் மக்களுடைய
என்னங்க
இனிமேல் நம்ம யாராலும் பிரிக்கவே முடியாது.
குரலோசை. வாழ்க மன்னன், வாழ்க மன்னன். மன்னன் இருக்கேன். யார் எங்க மன்னன்? மகாராணி வாழ்க. அப்படின்னா அரண்மனையை பார்க்கலாமே. தம்பி சுக்ரீவா, தம்பி சுக்ரீவா, தம்பி சுக்ரீவா,
அண்ணா
மோசக்காரனே,
அண்ணா
அட நல்லவன் என்றுரை நம்பி வைப்பாதடா, நம்பிக்கை மோசமே செய்து கைக்காதடாம்.
அண்ணா
நல்லவன் என்றுரை நம்பி வைப்பாதடா, நம்பிக்கை மோசமே செய்து கைக்காதடா. பாரி உள்ளவர்களும் தாரி வீழ்வார்கள்,
அண்ணா
பாரி உள்ளவர்களும் தாரி வீழ்வார்கள். பாரக காதடா மோசக்காரனே.
அண்ணா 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 அண்ணா.
மாமா?
இந்த நாட்டுக்கே நீ யாரு?
மகாராணி, மகாராணி
யாரு? யாரு? மகாராணி. ஓஹோ,
மாமா, நீ ஒன்னும் சாவல
நான் எப்ப சாவுனா கங்கணம் கட்டிக்கிறீங்களா?
மாமா, நீ செத்துட்டுன்னு சொல்லிதான் அவர் நாட்டின் மன்னர், நாட்டின் மகாராணி மாமா.
மகாராணி நீ. ஆமா, ஏற்கனவே ஒருத்தி மகாராணி இருந்தாலும் அவ கதை என்னாச்சு?
என்ன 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 என்ன?
மாமா, நீங்க செத்தனை செய்து கேட்ட உடனே அக்காவை தாலி அறுத்து மூலையில உட்கார வச்சு வெள்ளை புடவை போட்டு அக்கா வெளியவே வரக்கூடாது, உள்ளவே உட்கார வச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ மூலையில உட்கார வச்சிட்டீங்க. இந்த சம்பவம் தான் இப்ப நடந்தது.
ஆமா ஆமா,
இதுக்கு காரணம்
அண்ணா
இந்த நாட்டை விட்டு என்ன சொன்னேன்? எப்படா சொல்லிட்டு போன? காவலா தான் இருக்க சொன்னேன். காமம் உங்க இவனுக்கு காதலா? காதல் களியாட்டமா?
ஏன் எங்க காதல் வரக்கூடாதா?
வரலாம் வரலாம்.
சும்மா
ஆமா, நீ யாரு?
என்னங்க என்ன பயப்படுறீங்க நீங்க போய் மாமாவுக்கு?
சுமார் சுமார் சும்மா சும்மா சுமார். டேய், அவரை பத்தி உனக்கு தெரியாது.
ஐயோ மாமா அடிக்காதீங்க.
பேசாத பேசாத பேசாத.
சுமார் சுமார், அவரை பத்தி உனக்கு தெரியாது.
இந்த நாட்டுக்கு மகாராஜன் நீ.
அண்ணா
மகாராணி நான் தான்.
சுமார். அண்ணா சுமார் சும்மா.
என்னங்க
மகாராஜன் நீ.
அண்ணா, எப்படி என்றால் நீங்க சொல்லிட்டு போனீங்க போருக்கு பல ஆண்டுகள் உருளோடு விட்டது.
ஆமா. சரி.
பிரத்வார மலைக்கு முகத்திற்கு வந்து பார்த்தால் குருஜி வெள்ளம் பெருக்கெடுத்து கொண்டிருக்கிறது.
ஆமா.
அந்த நேரத்திலே வயதில் முந்த ஜாம்பு வந்த என்ன தெரியுமா?
யார் யார் யாரு? கிழ போய கரடி முகத்தான். அந்த குரங்கு பையன் சொன்ன வார்த்தை என்ன சொன்னான்?
என்ன சொன்னார் தெரியுங்களா? உனது அண்ணன் இறந்து விட்டார், ஆகையால் மறுபடியும் மாயா வந்து உங்களை தொல்லை செய்வான் சொன்னார்.
இருந்து விட்டான். அதனால
அவரது வார்த்தை கேட்டு கற்களை முற்களையும் அடைத்து விட்டு மன்னர் இல்லாத நாடு மயான காடு என்று சொல்வார்கள், நீயே மணிமுடி ஏற்றுக்கொள்ளும் சொன்னார்.
அப்படின்னு சொல்லிட்டேன்.
அதனால அவரது வார்த்தை கேட்டு தான் அந்த முடிவு.
கேட்டுதான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
அது மட்டுமல்ல
கேட்பார் பேச்சை கேட்டுக்கொண்டு நடக்க. டேய், ஒரு குடும்பத்துல ஒற்றுமையா இருந்தாங்க அடுத்தவன் கெடுக்கணும் திட்டம் வகுப்பான். அவன் இச்சைக்கு நம்ம ஏங்கனாக்கா இந்த நிலைமை தான் போடணும்.
அமைச்சர் பொறுப்பு ஆஞ்சநேயருக்கு, அமைச்சர் பொறுப்பு.
அமைச்சரா எங்க இருக்கா?
ஆமா
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
தலைவா, வாழ் நோக்கி வாழ உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழ கொடி என்றபடி வாழ்க உங்க புகழ்.
ஆமா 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 ஆமா.
வணங்குகின்றேன் அமைச்சர் ஆஞ்சநேயன். தலைவா, என்றும் இல்லாம இன்று அதிவிருமாக அழைத்த காரணம் என்ன? எங்காவது சமருக்கு செல்ல வேண்டுமா?
அது
கூறுங்கள். போர் முரசு கொட்டி செல்கின்றேன் சமர்.
அடடா,
போர் போர்.
போர்லாம் இங்கே இல்ல, போருக்கு தகுந்த நேரம் வந்து விட்டது.
வேற நேரம் யாரிடம்?
ஆமா, வந்திருப்பது யார் தெரியுமா?
யாரு யாரு?
யார் தெரியுமா?
அண்ணன்.
அண்ணன் வந்திருக்காரு. அப்படி
போமையா, அண்ணன் அண்ணன் எப்ப இது பார்த்தா அண்ணன் நினைவாக இருக்கின்றீர்கள். உன்னுடைய அண்ணன் தான் இறந்து விட்டாரே.
அட பாவி வந்திருக்காரு உயிரோட.
எங்க எங்க
இத பாரு, கோபத்தோடு இருக்கிறாரு. எனக்கு கொடுத்துட்டாரு, உனக்கு கொடுக்கணுமா?
அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
எங்க இத பாரு, இத பாரு.
எங்க இருக்கின்ற வழிவிடுக்கு பார்க்கலாம். தலைவா, நீ சாவல.
ஐயோ அட பாவி, நான் எப்ப சாகுன்னு எதிர்பார்த்துக்கிறியா?
தலைவா, சிறிது பொறுத்துக் கொள்க. அட வாமையிலே, உன்னுடைய அண்ணன் தான் வந்து விட்டாரே, கொடுக்க வேண்டியதான மணிமுடியே.
அட பாவி, நேரம் யார் வந்தாங்க? சமருக்கு போறேன்.
அதான் பேசுறதுக்கு கையா.
போவா.
சரி சொல்லின்னு சொல்ல, நீதான் பதமா சொல்லி.
நீங்க கொடுத்து ஏற்கவில்லை உன்னுடைய அண்ணன்.
ஆமா ஆமா,
ஆடுற மாட்டை ஆடித்தான் கறக்க வேண்டும், பாடுற மாட்டை பாடித்தாயா கறக்கணும்.
போற போற போற.
நான் கொடுக்கின்றேன். தலைவா, சிறியவர் சிறிய தவறு செய்து விட்டோம்.
ஆ ஆ ஆ
அதனால் நீ பெரிய மனது பண்ணி அது இல்ல தலைவா, நீ பெரிய மனது வைத்து இந்த மணிமுடியை சூட்டி கொள்ள வேண்டும்.
பண்ணி நான் பண்ணி நான் பண்ணி பண்ணி நான் சூட்டி என்னை கொன்னுடுங்க.
ஐயோ, அது கிடையாது. இந்த மணிமுடியை சூடிக் கொள்ள வேண்டும் தலைவா.
இந்த மணிமுடியை யாரு நீ கொடுக்கக்கூடிய மணிமுடி நான் சூட்டிக்கணும்.
ஆகட்டும். நீங்க உண்மைதான். கிஷ்கிந்தை மன்னன் வாலி தலைவா.
சார், மசகம் என்ற கொசுவுக்கு சமமானவன் மதங்கமா முனிவர் தவமாய் தவறுது வெற்றெடுத்த தவச்செல்வன் என்று பாராட்டி எனக்கு வேதங்கள் ஓதக்கூடிய பிராமண உத்தமர் சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் கேட்டு மணிமுடி சூட்டி அழகு பார்த்தார்.
ஐயோ,
அப்படிப்பட்ட மணிமுடி நீங்க சூட்டுவதை நான் ஏற்பதா? ஓ விடு.
அண்ணா அண்ணா வலிக்குது அண்ணா. அது மட்டும் இல்ல, என்னை தவிர இல்லை சொன்னார்.
அப்படியாப்பா? அப்படியா?
அது இந்த பாவிதான் சொன்னான்
கேட்பார் பேச்சை கேட்டுக்கொண்டு நடந்தா இப்படிதானே நடக்கும்.
அண்ணா, இந்த பாவிதான் சொன்னான்.
நடந்ததை விட்டு விடுங்கள், நடக்க போவதை பாருங்கள்.
சரி போகட்டும். ஏன்னா அந்த அரக்கனோடு சமசெய்த அல்லவா, அந்த வேகமும் கோபமும் உன்னை அடிச்சுட்ட தம்பி.
ஆமா பாத்தியா பாசத்தை பாத்தியா?
அண்ணன் அல்லவா?
தம்பி
பாசம் அப்படி ஒட்டி ஓரவாடுத.
ஏய் கம்னரி,
என்ன ஒரு அருமையான பாசம். ஏ, இந்த நாட்டை நீங்க தான் ஆளணுமா? என் கணவர் ஆளக்கூடாதா?
டேய் கம்னரி, பாவிங்கள கம்னரியா.
என்னங்க
ஏ அண்ணா, இந்த பாசம் கடைசி வரை இருக்க வேண்டும், உயிர் உள்ளவரை இருக்க வேண்டும்.
அப்படியா தம்பி?
அண்ணா
மற்ற நேரத்தில் கேட்கும் போதெல்லாம் நீ சொல்லியிருக்க, எதை கேட்டாலும் அண்ணா உனக்காக செய்வேன்.
அண்ணா, இப்ப மட்டும் என்ன, உடல் வேண்டுமா, உயிர் வேண்டுமா, நாடு வேண்டுமா, நகரம் வேண்டுமா, பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, எதை கேட்டாலும் தடையின்றி தாராளமா கொடுக்கிறேன் தம்பி.
அழாட்டி ஆடி அழகா விட்டு
எனக்கு சத்தியம் பண்ணி கொடுறா முதல்ல.
அண்ணா,
எதை கேட்டாலும் தருவேன்னு சத்தியம் பண்ணி கொடு.
தம்பி மீது நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு?
என்ன இருந்தாலும் உடன் பிறந்த பாச தாயானாலும் வாய் வயிறு வேறு தானே.
ஆமா. டேய் அண்ணா, நீங்கள் எதை கேட்டாலும் தடையின்றி தாராளமா கொடுக்கிறேன், இது சத்தியம்.
ஆகட்டும். யார் அவர் அண்ணன் தானே குடியா?
தம்பி தங்க கம்பிடா நீ, உன்னை பாராட்ட வேண்டும் தம்பி.
அண்ணா என்னண்ணா என்ன
அட சிந்தனை, அட சிந்தனை, அட சிந்தனை செய்யும் உனக்கு அந்த முதல் காட்சி தர வந்தவன் என்பதை பாரடா.
பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன்.
இந்த சேதுலர் யாவரும் தானதை கடிமை செதியது உண்மைதானடா. இந்த சேதுலர் யாவரும் தானதை கடிமை செதியது உண்மைதானடா.
அப்படியா?
இந்த சித்திரமுடி எனக்கு எதற்கடா?
என்னம்மா?
ஏண்டா நீ ஆண்டா என்ன, நான் ஆண்டா என்ன? ஒரு தாயின் பிள்ளை, தந்தை இருவர். தந்தை இருவரா நம்ம பழகணுமா?
இல்லை
இல்லையே. தாய் ஒரு தாய் மக்கள். அப்படி ஒன்றா இருந்த பாசம் இந்த சித்திர முடி, இந்த சித்திர முடி எனக்கு எதற்கடா உடல் பத்திரிகை நடக்கா.
அண்ணா, என்ன வார்த்தை இது?
5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயதுல பங்காளி, இப்ப 15 வயது தாண்டிடுச்சு.
20 வயதுல அண்ணா வேண்டாம், இதை விடுத்து வேற எது வேண்டுமானாலும் கேளுங்க.
எதிரு. ஏன் மணிமுடி சூட்டிக்கொண்டு ஆசைப்பட்டியே, நான் அமரக்கூடிய சிம்மாசனம் சிங்கம் ஆண்டு அரியணையில சிறுநரி அமர நீ ஆசைப்பட்டு தவறு இல்லையா?
அண்ணா, என்னதான் இருந்தாலும் அடுத்தவன் மனைவி மீது ஆசைப்படுவது தவறு. அதை விடுத்து ஆபாசமான வார்த்தை பேசுவது அதை விட தவறு.
அப்படியா?
தலைவா, குடிக்கென்ன புத்தி விட்டதா என்ன?
சுமார சுமார சுமார
தம்பி மனைவியை தங்கையாகவும் தமைக்காக நினைக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு தாரமாக்கலாம் என்று ஆசைப்படுவது முறையற்ற செயலாகும்.
நீதிவான் நீ சொல்றடா. ஏன்னா அமைச்சர் கோல் எடுத்தா கூத்தாடுறவன் நீ, புத்தி நீ சொல்லக்கூடிய வார்த்தை ஏற்க வேண்டியதுதான். ஆனா இந்த அறிவு ஏற்கனவே உனக்கு எஜமான நம்பர் அவங்கிட்ட நீ சொல்லி இருக்கணும்.
தேவையா உனக்கு?
கேட்டியா? சொன்னியா? நீ சொன்னியா?
தேவையா உனக்கு?
நான் சொன்ன அவர் தான் கேட்கவில்லை.
அடப்பாவி
கேட்கவில்லை.
என் அண்ணன் இறந்தவன் இறந்தவன், அதில் எனக்கு மணிமுடி சூட்டு
அண்ணா, நம்பாதீங்க
இவர் சொன்னார், இவர் சொன்னாரு,
கேட்டார், நான் சூடி விட்டேன்.
நம்பாதீங்க.
மகாராணி அவனு அவர் சொன்னாரா?
இவன் தான் சொன்னான்.
அப்படியே சொன்னா, அப்படியே சொன்னா, அப்படியே சொன்னா.
பொம்பளை சரியான குடும்பம் சரியாக இருக்கும்.
அதானே.
பொம்பளை கேட்கவில்லை, பொம்பளை ராஜ்யமாகி விட்டது.
அண்ணா, ஏய் இருடா பாவி.
அவருடைய ஆசைதான்.
போதுமா போதுமாடா? அண்ணா இருங்க. ஏண்டா டேய் வாடா, முதல் சொல்றேன் வாடா இங்க. இல்ல பரவாயில்ல, அப்படி நீ எப்படி இருந்தாலும் வரலாம். உனக்கு என்ன குறை?
எனக்கு கொலை வரலப்பா.
அப்புறம் என்ன?
இப்ப நாட்டே ஆண்டுன்ற இவரு அண்ணன்.
அவன் என்ன வார்த்தை கேட்டா தெரியுமா? ஏய், என் மனைவியே கேட்கறான் பாவி.
டேய், பேசிக்கிறவங்களே, வாடா, வாடா, வாடா.
ஏய்
ஐயோ தலைவா,
வாடா.
ஐயோ
என்னுடைய கணவர், என் கணவர், என் கணவர்.
இருக்கட்டுமே. வீட்டுக்கு வாழ வந்தான் வெள்ளாட்டினி. அண்ணன் தம்பிகளுக்கும் 1000 பிரச்சனை இருக்கும். எப்போ வேணாலும் நாங்கள் அனுசரித்து போவோம். ஆனால் வாழ வந்த என்ன செய்யணும்?
யா என்னத்துக்கு
அடக்கத்தோட இருக்கணும். எதை கேட்குற இப்போ? என்னவோ கேட்டிய இப்போ முன்ன இப்போ கேளு கேளு.
மாமா, நாடு நீங்க மட்டும்தான் ஆளணுமா என்ன?
ஆ ஆ ஆ
என் கணவர் ஆளக்கூடாதா? ஏன் சத்து ஒரு சத்துவராக தான்
போச்சு.
உங்க அப்பன் சம்பாரிச்சானா?
நாடு உங்களுக்கு மட்டும் சொந்தமா?
உங்க ஆத்தா சம்பாரிச்சாலா?
ஏன்
நீ சம்பாரிச்சியா? சீர்வரிசையா கொண்டு வந்தியா? ஏண்டி அடி சிரிக்கி.
ஏன் அதெல்லாம் எத்தான தான் நாட்டில் சொந்தம் கொண்டாண்டமா என்ன?
ஆமா.
ஏன் நாட்டை எள்ளுக்கா போடுற மாதிரி பிறந்து கொடுத்து போக வேண்டியது?
ஐயோ ஐயோ, என் நாட்டையே புதுங்க சொல்லிட்டியே சொல்லிட்டியே சொல்லாமா?
ஏன் அக்கா ஏத்துக்குவாங்க? என்னோட நாடாளுமன்ற கொஞ்சமே நீங்க அவங்க மகாராணி அவங்க ஏத்துக்குவாங்க. நான் சும்மா இருக்க முடியுமா?
இவ்வளவும் பேசுறல, நீ மகாராணியாவே இரு. பாத்தியா, அந்த ஆட்சி பொறுப்பு நாற்காலியுடைய ஆசை யார விட்டது?
உன்னை தான் விடுமா, என்ன தான் விடுமா?
அந்த நாற்காலி ஆசை. அதனால இந்த நாற்காலி நீயே அமரலாம் மகாராணியா.
மகாராணியா
சரி என்று சம்மதம் கொடுத்து விட்டான்.
சரி என்று சம்மதம். எதுக்கு?
ஆமா, எனக்கு சுகம் உனக்கு சுகம்.
ஐயோ
பேசாத. இந்த நாட்டுக்கு மன்னாதி மன்னன் நானு. என் மனைவி, என் மனைவியே விதவியாக்கி வெளியே வர விட்டாத அளவுக்கு வெள்ளப்படவை கொடுத்து உள்ளே உட்கார.
தாலி இறக்கு தானே போனா?
என் பக்கத்துல மகாராணி இப்ப உட்கார்ந்து யாரு? யாரு? நான் ஒரு விழா எத்தனை ஊர் திரிஞ்சிருப்பேன், எத்தனை செருப்பு தேஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட பெண், அழகான பெண், என் வீட்டின் வாயப்படிக்கேற்ற மகாலட்சுமியா இருக்கணும்னு ஆசைப்பட்டு.
ஒரு தம்பி மனைவி பார்த்து நீங்க பேச வார்த்தை இதுவா?
ஏண்டி தம்பி மனைவினா என்ன கெட்டு போச்சு, என்ன கெட்டு போச்சு?
பேச வார்த்தை மாதிரிதானே?
எங்க தடையா இருக்கு? அதனால சரி என்று சொல்லு. உனக்கு சுகம், எனக்கு சுகம். இந்த நாட்டுக்கு பட்டத்தரசியா நீ வாழலாம், பட்டத்து ராஜாவா இருக்க. ஆசை கிளியே அழகு சிலையே உன்னோடு ஆடி பாடி மகிழ வேண்டும் தன்னோடு.
ஐயோ.
ஆசை கிளியே அழகு சிலையே உன்னோடு ஆடி பாடி மகிழ வேண்டும் தன்னோடு. வானில் தோன்றுதே நிலவு, வானில் தோன்றுதே நிலவு, என் வாழ்வில் வந்து உலவு உலவு இதுதான் நீ ஆசை கொண்டேன் உன் அருகே. ஓடாதே, ஓடாதே, எங்க ஓட விட மாட்டேங்குது.